குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா சரியா?
இன்னொருத்தனுக்கு சொந்தமாகிறத பார்த்த அந்த நொடியை செத்துட்டேன்டி. என்னால நீ கல்யாணம் பண்ணிக்கிறத பார்க்க முடியல. நான் உன்னை எப்படி காதலிக்க ஆரம்பிச்சேன், எப்போ ஆரம்பிச்சேன்னு என்னால தெரியலடி. ஆனா இன்னைக்கு இன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணிருக்கேன்னு. ஷாலுமா, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட வரவே மாட்டல்ல. இனி நீ எனக்கு சொந்தமானவ இல்ல. நம்ம ஃப்ரெண்டாவே இருந்திருக்கலாம்ல. வீணா என் மனசுல இந்த காதல் வந்து இப்படி என்ன கொன்னுடுச்சேடி.
காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ? ஓ கண்ணில் உன்னை காணும் முன்னே
இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ ஆமா, சும்மாதாம்மா.
மண்ணில் ஒளிந்தாயோ?
அங்க ரொம்ப புழுக்கமா இருந்துச்சா, அதான் கொஞ்சம் வெளியில வந்திருக்கலான்னு.
என்கிட்டயே பொய் சொல்றியாடா? சொல்லு, என்கிட்ட பொய் சொல்றல?
என்னம்மா நீங்க, நான் ஏன் உங்ககிட்ட போய் சொல்லணும்? என்னால நிஜமாவே அங்க இருக்க முடியல.
ஓ, நிஜமாவே முடியலல்ல? சரி விடு. அப்ப எதுக்கு இங்க வந்து அழுதுட்டு இருக்க?
நான் எங்கம்மா இருந்தேன்? நீங்க வளராம போய் வேலையை பாருங்க. ஷாலினி கூட இப்ப கிளம்புவா. அவ அவ கூட போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
என்னடா கவின், உனக்கு தான் நடிக்க வராதுல, அப்ப எதுக்கு அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க? ஒரு அம்மாக்கு பிள்ளையோட மனசு புரியாதாடா? நீ கொஞ்ச நாளாவே சரியில்லை, நானும் அதை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா இன்னைக்குதான் புரிஞ்சுது நீ ஏன் டல்லா இருந்திருக்கேன்னு. ஷாலினிய ஒருத்தன் கல்யாணம் பண்ணத உன்னால தாங்க முடியலல்ல?
அம்மா,
ஏன்னா நீ நீ அவளை காதலிக்கிற. நான் சொல்றது சரிதானே? நீ அவளை லவ் பண்ற. உன்னால அவ இன்னொருத்தனுக்கு சொந்தமாகறத பார்க்க முடியல.
இல்ல.
தயவு செஞ்சு இல்லைன்னு மட்டும் சொல்லாதடா. உன் மனசுல என்ன இருக்குன்னு உன் கண்ணே காட்டி கொடுக்குது. ஏண்டா இத்தனை நாளா இந்த விஷயத்த சொல்லாம மறைச்ச? அன்னைக்கே நான் உன்கிட்ட கேட்டேன்ல.
ஆமாம்மா, நான் ஷாலுவ லவ் பண்றேம்மா. I love Shalini.
டேய் ஏண்டா அப்ப அன்னைக்கு நான் கேட்கும் போதே சொல்லல? நீ அன்னைக்கே சொல்லியிருந்தனா இன்னைக்கு இன்னைக்கு அவ வேற ஒருத்தனுக்கு சொந்தமாகி இருக்க மாட்டடா.
எதை சொல்லுமா, நீங்க அன்னைக்கு கேட்கும்போது என் மனசுல அவ மேல காதல் இல்லம்மா, வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா என்ன அறியாமலே நான் அவளை காதலிக்க ஆரம்பிச்சுட்டேம்மா. அவ கல்யாணம் பண்றத என்னால என்னால பார்க்க முடியலம்மா. அதான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்.
கவின், இந்த விஷயம் ஷாலினிக்கு தெரியுமா?
இல்லம்மா, அவளுக்கு தெரியாது. இந்த விஷயம் என்னைக்குமே அவளுக்கு தெரியவும் கூடாதுமா. நான் நான் மட்டும்தாம்மா அவ மேல ஆசைப்பட்டேன். ஆனா அவ என்ன நல்ல ஃப்ரெண்டா தான் பாக்குறா. என் காதல் அவகிட்ட சொல்லி அவ மனசையே நான் உடைக்க விரும்பலம்மா.
அவ மனசை உடைக்க கூடாதுன்னு உன் மனசே நீ உடைச்சிட்டு இருக்கேடா. அவளை காயப்படுத்த கூடாதுன்னு உன்னை நீயே காயப்படுத்திட்டு இருக்கேடா.
இது நான் பண்ண தப்புமா. இதுக்கான தண்டனைய நான் மட்டும்தான் அனுபவிக்கணும். என் ஷாலினி எப்பவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கணும். அதை தவிர நமக்குள்ள வேற எதுவும் வரக்கூடாதுன்னு அப்பவே சொன்னாமா. ஆனா அவ அவளோட வார்த்தையை காப்பாத்திட்டா. என்னாலதான் அதை காப்பாத்த முடியாம போச்சுமா. எனக்குள்ள உருவான இந்த காதல் எனக்குள்ளேயே இருக்கட்டுமா. இந்த விஷயம் ஷாலினிக்கு தெரியக்கூடாது. நீங்களும் இதை அவகிட்ட சொல்லக்கூடாதுமா. சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்க.
கவின்.
ஆமா, எனக்காக.
சொல்ல மாட்டேன்டா. என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன்.
என் ஷாலு எப்பவும் நல்லா இருக்கணுமா.
அப்போ நீ?
அவ சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து நானும் சந்தோஷமா இருப்பேம்மா. இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன். என் மனசுல இருக்கிற வலியை மறக்கணும்னா நான் இங்க இருந்து போகணும்.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, நான் யூகே போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓ, இங்க இப்படியா ஒரு காதல் ட்ராக் ஓடிட்டு இருந்திருக்கா? இருடி ஷாலினி, இந்த லவ்வை வச்சு உன்னை எப்படி என் அப்பி கிட்ட இருந்து பிரிக்கிறேன்னு மட்டும் பாரு. ஆனா இவ்வளவு நாள் வர இது நமக்கு தெரியாம போச்சே. சூப்பரான பிளான். நான் போட்ட ரெண்டு பிளான்லயும் நீ ஜெயிச்சிருக்கலாண்டி. ஆனா இந்த காதல் இது ஒண்ணும் போதும். கல்யாணம் மட்டும் தானே நடந்திருக்க. இதுக்கப்புறம் நீங்க இன்னும் சேர்ந்து வாழணும். சேர்ந்து வாழ நான் விட மாட்டேன்டி. எப்படியும் அபி மாமா உன்னை பொடிச்சு கல்யாணம் பண்ணிக்கல. உடனே ஃபர்ஸ்ட் நைட்ல உன் கூட சேர்ந்து வாழவும் மாட்டாரு. ஏதாவது பிளான் பண்ணி உன்னையும் மாமாவையும் பிரிக்கிறேன்டி. மக்களே, போற வீட்டுல எந்த பிரச்சனையும் பண்ணாம ஒழுங்கா இருக்கணும். வீட்டுல இருக்க மாதிரி அங்கெல்லாம் இருக்க கூடாது மக்களே. யாரு கூடயும் வம்பு பண்ணாம அனுசரிச்சு போகணும். ம் அம்மா, அப்போ இனிமே நம்ம வீட்டுல இருந்தது போல அங்க இருக்க முடியாதுல்லம்மா.
மக்களே அழாதம்மா, நாங்க உன்னை பார்க்க டெய்லி வருவோம். அழக்கூடாதுடா.
அப்பா, இனிமே உங்களை அம்மா கிட்ட மாட்டி விட யாரும் இருக்க மாட்டாங்கல்லப்பா. உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் சண்டையை மூட்டி விட்டு சிரிக்கிறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்கல்லப்பா. அக்கா, மிஸ் you அக்கா.
கண்ணீர் துடைக்க இவளும் வந்தால் தினமும் அழுகின்றேன்.
பப்ளு அழாதடி, நான் நேத்தே சொன்னல, எங்க போனாலும் உன்னை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்டி. நீதான் என்னோட உசுறு. அக்கா, நீ அங்க போனதுக்கு அப்புறம் என் கூட பேசுவியா? எப்பவும் போல நம்ம இருக்க முடியாதுல்ல அக்கா. அப்புறம் நீ என்ன மிஸ் பண்ணுவியா? எனக்கு கால் பண்ணுவியா அக்கா? என் கூட டெய்லி பேசுவியா பப்ளு? இது பொண்ணுங்களுக்கு மட்டுமே கிடைக்கிற சாபொண்டி. நமக்கு மட்டும் ரெண்டு வீடு, பிறந்த வீடு புகுந்த வீடு, மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இன்னொரு வீட்டுல போய் அவங்கள அனுசரிச்சு வாழ்ந்து பழகணும். நம்ம அம்மாவும் அப்படிதானே இருந்திருப்பாங்க அக்கா. போதும் சாமி, அக்காவை கஷ்டப்படுத்தாத. அக்கா என்ன ஃபாரின்கா போறா? பக்கத்து ஊர்ல தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். நினைச்ச உடனே போய் பாத்துக்கிடலாம். அழாதம்மா, அக்காவை சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கணும்.
ஷிட், என்னமா நடிக்கிறா. இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலை எடுத்து. இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் எங்க இருந்துதான் வாட்டர் டேங்க் எப்பவும் ஃப்ளோ ஆயிட்டே இருக்குன்னு தெரியல. இங்க இருந்தா நமக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல. Sentimental idiots. இப்படி அழுது பிடிச்சி எதுக்கு அங்க வரணும்? இங்கே இருந்துக்க வேண்டியதானே. கடுப்பு மண்ணாங்கட்டி. ஆமா, அப்பனையும் அம்மாவையும் கட்டி பிடிச்சி தூங்க வேண்டியதானே. நான் ஏதோ இவளை கூப்பிட்ட மாதிரி. ராட்சசி ராட்சசி சித்தப்பா, இவளை போய் என் தலையில கட்டி வச்சிட்டீங்களே. உங்களை உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
நான் நான் வரேன் சாமி, கவனமா இருக்கணும். காலேஜ்க்கு போகும்போது பார்த்து போகணும். அம்மாவையும் அப்பாவையும் நல்லா பாத்துக்கோ.
ஹோ, அப்போ இவ்வளவு நாள் மேடம் தான் அவங்க அம்மாவையும் அப்பாவையும் தூக்கி சுமந்துருப்பாங்க போல.
அக்கா நீயும் உடம்பு பாத்துக்கோக்கா. யார்கிட்டயும் வாய்க்குவா பேசாதக்கா. நான் எதுக்கடி பேச போறேன்? எனக்கு அங்க யாரையுமே தெரியாது. புது இடமா இருக்க போகுது. யார் எப்படின்னு ஒண்ணுமே தெரியாது பப்ளு. பயப்படாதக்கா, அதான் மாமாவும் கூட இருக்கார்ல. அது ஹிட்லரா?
அடியே ராட்சசி, நீ அடங்கவே மாட்டலா? புருஷனை பார்த்தே ஹிட்லர்னு சொல்றலா? இருடி உனக்கு.
அண்ணி என்ன சைலண்டா வரீங்க? ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஓ எனக்கு புரியுது, இன்னைக்கே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்ல, அதான் ஏன் அன்னைக்கு வெக்கம் வந்திருக்கும் போல. ஐயோ இவ ஒருத்தி அந்த ஹிட்லரே என்ன கடிச்சு திங்குற அளவுக்கு கடுப்புல இருப்பான். இவ என்னடா ஃபர்ஸ்ட் நைட் அது இதுன்ட்டு. அண்ணி அப்புறம் நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கீங்க. அவங்கள பார்த்தா அண்ணன் அப்படியே பிளாட்டு தான். சின்ன பொண்ணு மாதிரியா பேசுதுங்க இதுங்கெல்லாம்.
அப்புறம் அண்ணி, ஒரு முக்கியமான விஷயம், அண்ணனுக்கு ரொமான்ஸ் எல்லாம் வராது, நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஆமா தாயே, நீ பேசுனதுலயே இதுதான் கரெக்டான வார்த்தை. அந்த ஹிட்லருக்கு எங்க இருந்து ரொமான்ஸ் தெரியும்? அதே ஒரு சிடு மூஞ்சி, எப்பவும் மூஞ்ச உருன்னு வச்சிட்டு இருப்பான். இந்த ஆளுக்கு ரொமான்ஸ் ஒரு கேடு. என்ன நீ பேசாம அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க? ஓ, சைலண்டா வைக்கப்படுறீங்க போல. ம் ம் நடத்துங்க. அப்ப நான் போட்டுமா? ம், அதோ அந்த சைடு தெரியுது பாருங்க, அதுதான் அண்ணே ரூம். ஓ, பயமா இருக்கே. அண்ணி, ஏன் பயமாவா இருக்கு? நான் வேணா ரூம் வரைக்கும் கொண்டு விடட்டுமா? ஆனா பாருங்க, அம்மா திட்டுவாங்க, நீ சின்ன புள்ள அங்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா நானே கொண்டு விடவா? ம், அதெல்லாம் வேணாமா, நானே போய்க்கிறேன். ஷுவரா அண்ணி? ம், ஷுவர். என்ன இந்த ஹிட்லரை காணோம்? ஏ அப்பா, இவ்வளவு பெரிய டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்களே, இது அந்த ஹிட்லருக்கு தெரியுமா? எங்க தெரியும்? தெரிஞ்சா எங்க விட்டுருப்பான். ம், ஹிட்லரை காணுமே, ரூம்ல இல்லைன்னு நினைக்கிறேன். இதுவும் நல்லதா போச்சு, இங்க மட்டும் இந்நேரம் இருந்திருந்தான் என் உயிரையே வாங்கியிருப்பான். ச்சே, போயும் போயும் இவன் கூட வாழ வேண்டியதா போச்சே. அந்த ஹிட்லரோட மூஞ்ச கொஞ்ச நேரம் கூட பார்த்துட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் லைஃப் லாங் நான் எப்படிதான் பார்க்க போறேன்னு தெரியல. எங்க போயிருப்பான் இந்த ஹிட்லர்? ஒருவேளை நமக்கு பயந்து ம்ஹும், இருக்காது இருக்காது. ஆனா இந்த ஹிட்லர் நமக்கெல்லாம் பயப்பட மாட்டானே, எங்க போனா? நாம எதுக்கு அவனை பத்தி யோசிச்சு டைமை வேஸ்ட் பண்ணணும்? நிம்மதியா தூங்குவோம். அவன் தான் இல்லையே. ஐ ஜாலி, இந்த நாள எப்படியாவது தட்டி விட்டுறணும். ஹம், ஆனாலும் இந்த ரூம் இவ்வளவு பெருசா இருக்கு, எல்லாம் பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணிருக்கான் போல. ஒரு பேச்சுலர் ரூம் மாதிரியே தெரியல, அவ்வளவு நீட்டா வச்சிருக்கான்ப்பா. நானும் என்னவோன்னு நினைச்சேன், கொஞ்சம் பரவாயில்லதான்.
டேய் மச்சி, சொல்லுடா மச்சி, நான் உன்னோட உயிர் நண்பன் தானே? இல்லடா, உயிரை வாங்குற நண்பன். ஷப்பா, என்னால முடியலடா. இவனை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியலையே. இவன் பொண்டாட்டி எப்படிதான் கண்ட்ரோல் பண்ண போறான்னு தெரியல.
டேய் அபி, ஏன்டா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப நீயே கெடுத்துக்கிற?
மச்சி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நான் குடிப்பேன், குடிச்சிட்டே இருப்பேன். என் மனசுல இருக்கிற வலியெல்லாம் போற வரைக்கும் குடிப்பேன். அவ எனக்கு பண்ணிட்டு போன துரோகத்தை மறக்கிற வரைக்கும் குடிப்பேன்.
வேணாண்டா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. இப்போ நீ தனி ஆளும் கிடையாது, உனக்குன்னு ஒருத்தி வந்துட்டா, அவளுக்காகவாது இதெல்லாம் நிறுத்துடா.
<laughs>
மச்சி, என்னால சிரிப்பா கண்ட்ரோல் பண்ணவே முடியல மச்சி. யாரு அந்த பிசாசுக்காக நான் நிறுத்தணும்ல? அவெல்லாம் ஒரு பொண்ணடா, பஜாரி ராட்சசிடா மச்சி. அவ கூடலாம் யாராலையும் வாழவே முடியாதுடா. எங்க பாரு மச்சி, எங்க பாரு. டேய், நீ என்ன பொண்ணாடா? உன்னையே உத்து உத்து பாக்குறதுக்கு சொல்லுடா. சி போடா. இந்த உலகத்துல உள்ள எல்லா பொண்ணுங்களையும் விட அவ மோசமானவ மச்சி. இன்னொருத்தனை என் கண்ணு முன்னாடி கட்டி பிடிச்சிட்டு நின்னாடா. எனக்கு எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? இப்ப என் கையாலேயே தாலி கட்டிக்கிட்டாடா.
அபி வேணாம், இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத. பொண்ணு எதுன்னு தெரியாம ஒரு பொண்ணை நம்ம தப்பா பேசவே கூடாதுடா. எனக்கு என்னவோ அந்த பொண்ணை பார்த்தா தப்பா தோணவே இல்லை மச்சி. நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுது.
யார் அவ நல்லவளா நடிக்கிறா மச்சி, நல்ல மாதிரியே நடிக்கிறாடா. பொண்ணுங்களுக்கு நடிக்கிறதுக்கு சொல்லியா கொடுக்கணும்? அது அவங்களோட பிளட்லயே ஊறி போச்சு மச்சி. அவளை பத்தி பேசி என் போதைய இறக்காதடா, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. அப்படியே உன் ரூம்ல கூட்டிட்டு போய் என்னை தூங்க வச்சிரும் மச்சி. என்னது அவர் ரூம்லயா? என்னடா நடக்குதுங்க? டேய், இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுடா, போய் உன் பொண்டாட்டியோட தூங்கு. அவன் கூட தூங்குறேன்னு சொல்றா. மச்சி, அதுக்கு பேர் ஃபர்ஸ்ட் நைட் இல்லடா, டெத் நைட்டு. அவ கழுத்துல தாலி கட்டின பாரு, எனக்கு டெத் நைட்டுடா. பாவி பயலே, கல்யாணம் முடிச்சாலாவது நம்மள நிம்மதியா இருக்க விடுவான்னு பார்த்தா இப்ப கூட உயிரை வாங்குறியடா. என்ன ஒரு குழந்தைக்கு ஃபாதராகவே விட மாட்டா போல. போற போக்க பார்த்தா சர்ச்சில் தான் ஃபாதர் ஆக்குவான் போல.
அபி, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உன் பொண்டாட்டி கூட தான் நீ இருந்து ஆகணும். உனக்கு பிடிக்கலனாலும் இந்த லைஃப நீ ஏத்துக்கிட்டு தாண்டா ஆகணும். இப்படி குடிச்சிட்டு வீட்டுக்கு போனீன்னா உன் சித்தப்பா மனசு எவ்வளவு கஷ்டப்படும்டா.
அதென்ன ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த பொண்ணுக்கு என்ன குறையா இவன் இப்படி சொல்றதுக்கு? அழகாதான் இருக்கா. அதுக்கப்புறம் எதுக்கு அவளை இப்படி வெறுத்து ஒதுக்குறான்னு தெரியல. ஆஹ் அத சொல்லி ஆகணும் மச்சி, அழகாதான் இருக்கா. ஆஹ் அவதான் அழகழகி மாதிரி இருக்கா. இருந்து இருக்கிறான் கேரக்டர் சரியில்லையா மச்சி. கொழுப்புடா, உடம்பு ஃபுல்லா கொழுப்பு, அழகா இருக்காங்கிற திமிரு மச்சி. டேய், எப்படி உளறிட்டு இருக்கான் இவனை எப்படி ரூம்க்கு அனுப்புறது?
வேற வழியே இல்லடா, அனுப்பிதான் ஆகணும். அதுலயும் அவன் நல்லா குடிச்சிட்டான், இதுக்கப்புறம் தூங்க தான் செய்வான். அதனால அனுப்புவோம்.
என்னவோ சொல்ற, அந்த பொண்ணு மேல பாயாம இருந்தா சரிதான்.
அடே லூசு பையல, இதுக்கப்புறம் அவனால நடக்க கூட முடியாது. இதுல நீ வேற மூடிட்டு இருடா.
ஐயோ ஹிட்லர், என்ன பண்றீங்க? விடுங்க அண்ணா.
என்ன விடணுமா? விட்டுட்டா போச்சு.
விடுங்கன்னு சொல்றேன்ல.
என்னடி கத்துற? என் லைஃப்ல நுழைஞ்சதும் இல்லாம என்னையே கத்துறியா? இதெல்லாம் நீ பிளான் பண்ணி தானடி போனா, அப்புறம் என்ன நடிக்கிற?
ஐயோ நான் ஒன்னும் பிளான் பண்ணல, தயவு செஞ்சு என்ன விடுங்க.
சரி ஏய் நடிக்காதடி. எனக்கு இந்த பொண்ணுங்களை பத்தி தெரியாது. நான் ஹேண்ட்ஸமா இருக்கேன், வசதியா இருக்கேன், அதுக்காக தானே என்கிட்ட வந்த நான் தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணிட்டல.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? உங்களை ஒன்றும் ஆசைப்பட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கல. நீங்க தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சிருந்தா நான் தூக்குல தொங்கியிருந்தாலும் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஓ, அப்ப போய் தூக்கில தொங்க வேண்டியதானடி. அதை விட்டுட்டு என் ரூம்ல என் வீட்டுல நீ எதுக்கு கொடுத்துருக்க?
அதுவா, அவங்கள கல்யாணம் பண்ணதே தூக்குல தொங்குற மாதிரி தான் இருக்கு. என் அப்பா அம்மா தலை குனிய கூடாதுன்னு தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா இந்த மூஞ்சியெல்லாம் நான் எதுக்கு கட்டிக்க போறேன்?
அடியே ரொம்ப ஓவரா போறா. இங்க பாரு, என் சித்தப்பாக்காக தான் அவனை நான் கட்டிக்கிட்டேன். அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு என் பக்கத்துல நெருங்கணும்னு நினைச்ச நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
அச்சோ பாருடா, ரொம்ப தான் ஆசை. இவரை நாங்க நெருக்கணுமா? சிப்ப எங்களுக்கு வேற வேலை இல்லை. உங்களுக்கு அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்லை. சும்மா வீணா போன கற்பனை எல்லாம் பண்ணாம வெளியே போய் தூங்குங்க.
எனக்கு வெளியவா? ஏய், இது என்னோட ரூம். இங்க யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் தாண்டி முடிவு பண்ணணும். நீ நீ போய் வெளியே தூங்கு.
அது சரி, நான் எதுக்கு வெளியில போகணும்? என்னாலலாம் போக முடியாது. நான் இங்கதான் தூங்குவேன். நீங்க வேணா வெளியே போங்க.
ஏன் பெட்ரூம்குள்ள வந்து என்னைய வெளியே போக சொல்றியா?
ஆ அது நேத்து வரைக்கும். இப்பத்துல இருந்து இது என்னோட ரூம், நான் இங்கதான் இருப்பேன்.
டேய் எங்க பாரு, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். இப்போ நீ வெளியில போனீன்னா என் சித்தப்பா தான் வருத்தப்படுவாரு. அதுக்காக அதுக்காக மட்டும் நீ என் ரூம்ல தூங்கிக்கோ. ஆனா அனாவசியமா என் பெட்டுக்கு வந்த அப்புறம் நான் பொறுப்புல. நீ அங்க இருக்கிற சோஃபால தூங்கிக்கோ, நான் பெட்ல தூங்கிக்கிறேன். சரி, ஓகேவா?
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஹிட்லர். வெ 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 வெ.
என்ன என்ன பண்ண?
ஆ ஒண்ணும் இல்லையே.
ம், அநியாயத்துக்கு அழகா இருக்குடி.
என்ன கேட்கல?
இங்க என்ன கேட்கல, போய் தூங்குடி.
இந்த ஹிட்லரை வெறும் சிடு மூஞ்சி தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா சரியான குடிகாரன் போல.
நோ நோ, இல்ல, இது நடக்கவே கூடாது. இதெல்லாம் எப்படி நடக்க முடியும்? நான் ஆசைப்பட்டவள அவன் எப்படி கல்யாணம் பண்ணிப்பான்? நோ. டேய் வேணாண்டா, சொன்னா கேளு. இப்படி எல்லாம் பண்ணாத. உனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன? அப்பா, நான் ஆசைப்பட்டவள அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ப்பா. அவன் வேணும்னு தான் பண்ணிருப்பான் இதெல்லாம். என்னை பழி வாங்குறதுக்காக தான் அவளை கல்யாணம் பண்ணிருப்பான். என் வாழ்க்கையில முதல் தடவையும் நான் லவ் பண்ண பொண்ணதான் அவனும் லவ் பண்ணான். இந்த வாட்டியும் அதை அப்படியே பண்ணிட்டான்ப்பா. என்ன எனக்கு ஏமாத்திட்டான்ப்பா. ஓ ஐயோ, எனக்கு என்ன பண்ணனே தெரியல. டேய் அபி, ராஜேஷ் சொல்றது கேக்குதா இல்லையா? கொஞ்சம் அமைதியா இரு. இது கோவப்பட வேண்டிய நேரமே இல்லடா. பொறுமையா டீல் பண்ணணும். எப்படி டேட், எப்படி பொறுமையா இருக்க முடியும்? நான் ஆசைப்பட்ட எதையுமே என்கிட்ட கிடைக்க விடாம பண்றான். பிசினஸ்ல இருந்து எல்லா விஷயத்துலயும் எனக்கு ஆப்போசிட்டாவே பண்றான்ப்பா. அவனை அவனுக்கு எப்படி விட சொல்றீங்க? எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே இல்லப்பா. எப்படி அவனுக்கு மட்டும் எல்லாம் பெட்டராவே கிடைக்குது, அவனுக்கு எதுவுமே கிடைக்க கூடாதுப்பா. என் பையனுக்கு கிடைக்காதது அவனுக்கும் கிடைக்க கூடாதுதான். நான் ஆசைப்பட்ட பொண்ண அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் என்ன அப்படியே சும்மா விட்டுருவேனோ? ஆ, நான் என்ன அப்படியே விரல் சுப்பிட்டு போறதா? இருடா, உன்னை ஒரு வழி பண்றேன். பொறுமையா இரு ராஜேஷ், இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன். அப்பா, நீங்க இது எதுலயும் தலையிட வேணாம். எனக்கு இது எனக்கும் அவனுக்கும் நடக்கிற போட்டி. இதுல நானும் அவனும் மட்டும்தான் இருக்கணும். என்னோட ஷாலினிய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான்ல, அவனையும் அவளையும் நான் எப்படி பிரிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. அவளை வச்சு அவனோட அவனோட மொத்த சந்தோஷத்தையும் நான் பறிக்க போறேன்ப்பா. இவ்வளவு நாளா பொறுமையா தான் இருந்தேன். பிசினஸ்ல எனக்கு எதிரா இருந்தான், அதை கூட விட்டுட்டேன்ப்பா. இதுக்கப்புறம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன். <laughs> நான் நான் ஜெயிக்கிற டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டேய் அபி, விட மாட்டேன்டா. எனக்கு கிடைக்காத ஒண்ணு உனக்கும் உனக்கும் கிடைக்கவே கூடாது. கிடைக்கவும் விட மாட்டேன்டா இந்த ராஜேஷ். இனிமேதான் நீ தோக்க போற, நான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க போறேன். உன் அப்பன் உனக்கு எப்பவும் துணையா இருப்பேன். உனக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளு. தேங்க்ஸ்பா. ஆனா எனக்கு இதுக்கு யாரோட ஹெல்ப்பும் வேணாம்ப்பா, நான் பாத்துக்கிறேன். அந்த அபிய எங்க அடிக்கணும், எப்படி தட்டி தூக்கணும்னு எனக்கு தெரியும்.